Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். P S Stores-ஓட தீபாவளி fund videos எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக நாங்கள் நவம்பர் மந்த் வீடியோ போட்டோம். நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்கும் கூட ஃபோன் பண்ணி தீபாவளி fund மார்ச் வரைக்கும் கூட சேர்க்க சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க நிறைய பேர். First of all already video பார்த்துட்டு நம்ம கிட்ட பண்டு போட்ட எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ பார்க்காம எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு ஆல்ரெடி பண்டு போட்டவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளி fund ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக நம்ம வந்து ஒரு லிமிட் தான் வச்சுருக்கோம். ஸோ அந்த லிமிட் வரைக்கும் தான் பண்டு சேர்ப்போம். அதுக்கு மேலே போச்சுன்னா பண்டு சேர்க்க மாட்டோம். ஏன்னா நமக்கும் வந்து பேர்டன் அதிகமாக கூடாதுல்ல. ஸோ அதனால நம்ம ஒரு லிமிட் வச்சு அதுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். அதனால திரும்ப பண்டு முடிஞ்சக்கப்புறம் கால் பண்ணவங்களுக்கு நாங்கள் நிறைய பேருக்கு பண்டு இல்லைன்னு சொல்லிட்டோம். ஸோ அவங்களாம் எங்களை மன்னிச்சுக்கோங்க. P S Stores-ல தீபாவளி fund மட்டும் இல்லாமல் tamil New Year ஃபண்டும் ஆல்ரெடி நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக அது டூ இயர்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. தேர்ட் இயர் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Next month April two thousand twenty ஃபோர்லேருந்து அந்த fund ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஃபண்டில் என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்ன டீட்டெயில் சொல்கிறோன்றது நல்லா கேட்டுக்கோங்க. ஏன்னா திரும்ப திரும்ப சொன்ன விஷயத்தையே மறுபடியும் டவுட்டாக சொல்லி கேட்டு நாங்கள் ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கு பதில் சொல்லலாம், ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேருக்கு நம்மளால பதில் சொல்ல முடியாது. ஸோ அதனால் எங்களையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். வீடியோ வந்து நல்லா ஃபுல்லாக டீட்டெயிலாக பாருங்கள். டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம் வீடியோவில். ஃபுல்லாக முழுசாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏதாவது அதில் இல்லாத சொல்லாத விஷயம் ஏதாவது ஒன்று இருக்குன்னா அதை டவுட்டாக கேட்டிங்கன்னா அது நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தயாராகவே இருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக வீடியோ போட்டோ அந்த மாதிரி பண்ணுற ஆள் கிடையாது. நம்ம பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணணும். நம்ம ஃபேமிலி ps family வந்து கொஞ்சம் பெருசாகணும். நிறைய பேருக்கு இந்த fund வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நேரில் நம்ம கிட்ட டைரக்ட் கான்டாக்டில் இருக்கவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இன்னும் கொஞ்சம் ps family பெருசு பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம யூடியூப்ல வீடியோ போட்டிருக்கோம். P S family முன்ன இருந்ததை விட இந்த தீபாவளிக்கு கொஞ்சம் ஃபேமிலி பெருசாக இருக்குது. அதை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இந்த tamil New Year ஃபண்டையுமே வந்து நம்ம இப்போ வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா திடீர் திடீர்னு நோட்டிஃபிகேஷன் வரும், திடீர் திடீர்னு நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். என்னென்னா இந்த மாதிரி ஃபண்டட் ஸ்கீம் டீட்டெயில் வந்து நம்ம போடுவோம். ப்ளஸ் நம்மளது வந்து கடை இருக்குது. ஆக்சுவலாக ஹோல்சேல் பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது அது பற்றின வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம். பட் அந்த அது விஷயமா பேசும்போது நமக்கு கொஞ்சம் கிளாஷ் ஆயிடுச்சு. அது செட் ஆகலை அந்த பிஸ்னஸ்ஸு. ஸோ அதனால் அதை அப்படியே ட்ராப் பண்ணிட்டோம். ஸோ கடையோட பொருள் எல்லாமே நம்ம வந்து வீடியோ போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கோம். ஸோ இனிமேல் கொஞ்சம் ரெகுலராக வீடியோஸ் வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். ஆக்சுவலாக ps ஃபேமிலியோட டேக்லைனே பார்த்தீங்கன்னா க்ரோ டுகெதர் தான். எதை என்னன்னா நம்மக்கிட்ட இருக்குது, இன்னொருத்தவங்களையும் கூட சேர்த்து அவங்களையும் சேர்த்து வளர் வளர்ப்போம், நம்மளும் வளருவோம் அப்படின்றது தான் நம்மளோட டேக்லைனே. ஸோ நீங்கள் உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ஃபேமிலிஸ்க்கு எல்லாருக்குமே சொல்லுங்கள். அவங்களும் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிட்டோம், அவங்களும் வந்து பண பயனடையட்டும். சரி, இன்ட்ரடக்ஷனே ரொம்ப பெருசாக கொடுத்துட்டேன். அதனால fund டீட்டெயில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். Tamil New Year ஃபண்டோட டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து March two thousand twenty five வரைக்கும். மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பேமெண்ட் பண்ணி முடிச்சிடுவீங்க. ஏப்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம வந்து ரிட்டர்ன் பேமெண்ட் உங்களுக்கு கொடுத்து. P S Stores Tamil New Year fund பார்த்தீங்கன்னா தங்கத்தோட ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக தங்கம் ஃபண்டே ஃபஸ்ட்டு ஸ்கீமாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்கீம் பார்த்தீங்கன்னா gold fund தான். மாதம் மூவாயிரம் ரூபாய் பே பண்ணணும். பன்னெண்டு மாதத்துக்கு கட்ட வேண்டியது இருக்கும். மாதம் மூவாயிரம் ரூபாய் பன்னெண்டு மாதம் கட்டுவீங்க. முக்கால் சவரன் goldcoin வந்து உங்களுக்கு கொடுப்போம். அதாவது ஆறு கிராம் goldcoin வந்து உங்களுக்கு கிடைக்கும். தங்கம் ரேட்டு ஆல்ரெடி ஏறிட்டே இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இன்னும் அதிகமாகணும் எல்லாருக்கும் தெரியும். அதனால சேர்க்கறதுக்கு இது ஒரு உங்களுக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ ஜாயின் பண்ணி தங்கம் சேருங்க. தங்கம் வாங்க, நகை கடைக்கு போங்க. தங்கம் சேர்க்கறதுக்கு P S Stores-ல பண்டு போடுங்க. நல்லா இருக்குல்ல ரைமிங்கு? gold ஃபண்டில் சேருங்க, தங்கம் சேருங்க, நகையா மாற்றுங்க, கழுத்தில் மாட்டுங்க. சரி, அடுத்த ஸ்கீம் பார்க்கலாம். ஸ்கீம் டூ என்ன பார்த்தீங்கன்னா கேஷ் fund. கேஷ் fund வந்து மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் பே பண்ணணும். பத்து மாதம் கட்டினா போதும். இந்த fund பார்த்தீங்கன்னா ஸோ ஏப்ரல் மந்த் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டார்ட் ஆகும். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முடியும். ஸோ மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் பத்து மாதம் பே பண்ணுவீங்க. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் ரொக்க பணம் கேஷாக கொடுத்துருவோம் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ இது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மந்தில் உங்களுக்கு கேஷ் கிடைக்கிறனால இதில் இன்னொரு ஒரு பெனிஃபிட்டு, ஆல்ரெடி நம்மக்கிட்ட பண்டு போட்டவங்களே இதை வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் சொல்லியிருந்தாங்க. என்னென்னா ஏப்ரல் எண்டில் இல்லை மே மந்தில் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுற ஒரு பெரிய பேர்டன் எல்லாருக்கும் வந்துடுது. ஸோ இந்த ஃபண்டை வந்து அதுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நம்மள்ட்ட பே பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு பசங்க இருக்குன்னா கூட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் ஃபீஸு. நான் சொல்கிறது ரொம்ப மினிமல் தான் சொல்கிறேன், அதை விட ஜாஸ்திலாம் இருக்குது ஃபீஸு. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மாதம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்துலேருந்து எடுத்து நம்மள்ட்ட கட்டிடுறாங்க. ஸோ ஏப்ரல் மந்த் வந்தோடனே ஃபீஸு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் தைரியமாக எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க கட்டுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்ம கிட்டவே ஆல்ரெடி பண்டு போட்டவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக சொல்கிறேன். ஸோ நீங்களும் ஃபீஸ் கட்ட முடியல, அந்த நேரத்துக்கு கடன் வாங்கணும், இல்லை எதையாவது எடுத்துகிட்டு போய் அடகு வைக்கணும் அந்த மாதிரி யோசிக்கிறீங்கன்னா சேமிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்த வருஷம் ஸ்கூல் ஃபீஸை ஈஸியாக கட்டிடலாம். இதில் இன்னொரு ஸ்கீம் இருக்குது. அடுத்த ஸ்கீம் என்னன்ட்டு பார்க்கலாம். ஸ்கீம் நம்பர் த்ரீ, இதுவும் பார்த்தீங்கன்னா கேஷ் fund தான். மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் பன்னெண்டு மாதம் கட்டணும். ஸோ ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் பன்னெண்டு மாதம் பே பண்ணுவீங்க. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முப்பதாயிரம் ரூபாய் கேஷ் தருவோம். முப்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு ரொக்க பணம் ரிட்டர்ன் கொடுப்போம். மூணு ஸ்கீமில் உங்களுக்கு எந்த ஸ்கீம் பிடிச்சிருக்கோ, எது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட மொபைல் நம்பர், கடை அட்ரஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நேரில் வரணும்னு இருக்குன்னா கூட வந்து நீங்கள் எங்களை பார்த்துட்டு கூட நீங்கள் பண்டு போடலாம். ஏன்னா தீபாவளி fund நிறைய பேர் அந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க. யாருன்னே தெரியாது, ஆனால் வந்து கேஷ் எல்லாம் பே பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா எங்கேருந்து வரீங்க அட்ரஸ் கேட்குற கேட்டக்கப்புறமா தான் சொல்கிறாங்க யூடியூப்ல வீடியோ பார்த்துட்டு வந்தோம் நாங்கள் அப்படின்ட்டு சொன்னாங்க.
அந்த மாதிரி நீங்களும் வந்து செக் பண்ணிட்டு போடணும்னா கூட வந்து செக் பண்ணிட்டு போடலாம். ப்ளஸ்ஸு ஊரில் இருக்கோம், வெளியூரில் இருக்கோம், நாங்கள் போடணும் ஆசைப்படுறோம் அப்படின்னீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். பேமெண்ட் ஆப்ஷன் என்னென்னன்றதை நாங்கள் அதில் வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு சொல்கிறோம். ஏன்னா யூடியூப்பில் பேமெண்ட் டீட்டெயில் வந்து நம்ம போடுறது இல்லை, சேஃப்டி கிடையாது. அதனால் வந்து பேமெண்ட் டீட்டெயில் வீடியோவில் நாங்கள் எதுவுமே இன்ஃபார்ம் பண்ணலை. நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எப்படி பேமெண்ட் பண்ணணும், எந்த நம்பருக்கு பேமெண்ட் பண் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே நம்ம வந்து ஃபோனில் நேரடியாக பேசிக்கலாம். அது வந்து வீடியோவில் வேண்டாம், சரிங்களா? ஏன்னா நம்ம பேரை சொல்லி வேற யாராவது அமௌண்ட் ரிசீவ் பண்ணுறது, அப்புறமா இந்த ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி பண்ணுறது, அதெல்லாம் ஆக்சுவலாக நம்ம வீ நம்ம சேனலில் எதுவும் நடக்கலை, நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் முன்னெச்சரிக்கையாக வந்து நம்ம பேமெண்ட் டீட்டெயில் பற்றி வீடியோவில் பேசுறது கிடையாது. ஆனால் என்ன அமௌண்ட்டு, ஸ்கீம் என்ன இருக்குது, அது எல்லாமே ஃபுல்லாக எல்லாருக்கும் தெரியணும். அது எல்லாருக்குமே ஈக்குவல் தான். அதனால அது எல்லாமே நம்ம வீடியோவில் கிளியராக சொல்லிடுறோம். நீங்கள் எந்த அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் பண்ணணும், எப்படி பேமெண்ட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் மட்டும் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அந்த விஷயம் வந்து நம்ம உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். Fund டீட்டெயில் எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ உங்களுக்கு எந்த fund பிடிச்சிருக்கோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, நீங்கள் வந்து இந்த வீடியோ தான் வீடியோ தான் பார்த்துருக்கீங்க. நம்மளும் வந்து வீடியோ எதுக்காக போட்டோம்னா இந்த விஷயம் நாலு பேருக்கு தெரியணுன்றதுக்காக தான் போடணும். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, அதனால் நீங்கள் வந்து எனக்கு fund போடுங்க அப்படின்ற கம்பல்சரி எல்லாம் யாருக்கும் எதுவும் கிடையாது. உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, ப்ளஸ்ஸு சேர்க்கணும்னு ஆசை இருக்குது. எல்லாருமே வந்து கஷ்டப்படுற காசு தான் இது. ஒரு ரூபா கூட பெரிய விஷயம் தான் இந்த காலத்தில் சம்பாதிக்கிறதுக்கு. ஸோ யார் கஷ்டப்படுற காசையும் இன்னொருத்தர் எடுத்து சாப்பிட்டுட்டு ஏமாத்திட்டு போகிறாங்கன்னா அவங்கெல்லாம் நல்லா இருந்துறது கிடையாது. இதெல்லாமே கமெண்ட்ல போன தீபாவளி வீடியோலேயே நமக்கு கமெண்ட்ல வந்துருச்சு. ஆல்ரெடி இங்கே ஏமாந்துட்டேன், அங்கே ஏமாந்துட்டேன், நீங்கள் கூட ஏமாத்திடுவீங்களான்னு டேரெக்டாக எங்களே ஏமாத்திடுவீங்களான்னு கேட்குறாங்க. ஏமாத்துறவங்களா நான் ஏமாற்ற மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், இது வரைக்கும் நாங்கள் யாரையும் ஏமாத்தினது இல்லை, கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது எங்கள் மேலே போடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குன்னா நம்ம கிட்ட fund போடுங்க. மற்றபடி போடணும் அப்படின்ற அவசியம் யாருக்கும் இல்லை, சரிங்களா? நீங்கள் கமெண்ட்ல என்ன இருக்கோ, உங்கள் டவுட் இருக்குது கேட்குறீங்களா கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்கிறோம். அது எல்லாமே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. Fund போடுற எல்லாருமே வந்து நம்ம நம்மளால் மொத்தமாக போய் ஒரு பொருள் வாங்க முடியாதே, மொத்தமாக வந்து ஒரு அமௌண்ட் நம்ம கையில் வந்து கிடைக்காதே, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் வந்து ஏதோ ஒரு பொருள் வாங்கணும், இல்லை ஏதோ ஒரு செலவு பெரிய செலவு வருது அதை பார்க்கணும், இல்லை எதனா குழந்தைங்களுக்கு எதனா சேர்த்து வைக்கணும்னு யோசிக்கிறவங்க எல்லாருமே வந்து fund போடுறாங்க. ஏன்னா பேங்க்குக்கு போயிட்டு போட முடியாது. ப்ளஸ் பேங்க்ல இருக்கிறது, பேங்க்ல போடுற வட்டியும் இதுவும் வந்து சேம் கிடையாது. பேங்க்ல போட்டு வச்சீங்கன்னா நூறு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் கொடுப்பாங்க. நம்ம அந்த மாதிரி பண்றது இல்லை. அதனால மோஸ்ட்லி எல்லாருமே பக்கத்துல அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம கிட்ட fund போட்டு நம்ம பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் பயனடையணும்னா நம்ம ஸ்கீம்ல ஜாயின் பண்ணலாம்.
நம்பிக்கை இருந்தால் மட்டும், இல்லைன்னா யாருக்கும் கட்டாயம் கிடையாது. ப்ளஸ் இப்போ இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க, சப்போஸ் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல் இல்லை, ஆனால் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ இல்லை உங்கள் தெரிஞ்சவங்க யாருக்காவது யாருனா பண்டு போட்டால் கொஞ்சம் சொல்லம்மா நானும் போடுறேன் அப்படின்னு மாதிரி கேட்டிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்க்கட்டும். அவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து நம்பிக்கை இருக்குது அப்படின்னா அவங்க வந்து பண்டு ஸ்கீம் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். வேற யாருக்கும் எந்த கட்டாயமும் இல்லை, சரிங்களா? சரி, வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு, இதோட முடிச்சுக்குவோம். P S Stores Tamil New Year ஃபண்டில் உங்களுக்கு விருப்பம் இருக்குது, நம்பிக்கை இருக்குன்னா எங்கள் கூட எங்கள் ps ஃபேமிலியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். பாய், வணக்கம்.